வணக்கம்.
வேரை விட்டு கொஞ்சம் இறங்கி.
உன்னை
உன்னை போல் தலைவருண்டு உழைப்பாலே உயர்ந்தவரே. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே. மக்கள் நலம் வேண்டும் என்று மனம் முடிந்து வந்தவரே. மக்கள் நலம் வேண்டும் என்று மனம் முடிந்து வந்தவரே. காந்திஜியின் பேரறியும் காட்டும் வழி நடந்தவரே. காந்திஜியின் பேரறியும் காட்டும் வழி நடந்தவரே. எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கு இணையோ. எத்தனையோ தலைவருண்டு இருந்தாலும் உனக்கு இணையோ. ஏழை மக்கள் வாழ்ந்திடவே நல்வாழ்வு தந்தவரே. ஏழை மக்கள் வாழ்ந்திடவே நல்வாழ்வை தந்தவரே.
அனைவருக்கும்.